தொடரும் நிகழ்வு ஸ்ரீ யாக்ஞவல்க்யர் கோதாவரி நதி தீரத்தில் வசித்தல் குறித்தலாகும். பின்னர் யாக்ஞவல்க்யர் புண்ணிய சீலர்கள் நல் உலகத்திற்குப் போகத் துணையுமாறு உயர்கின்றனவோ என்று கண்டோர் கருதும் வண்ணம் கிளம்புகின்ற அலைகள் உடையதும் தன்னை அண்டியவர்களுக்கு பிற குணங்களின் கலப்பின்றி சத்வகுணம் மாத்திரம் கொடுப்பேன் என்று கூறுவது போன்ற வெண்மையான நுரைகளை உடையதும் புவியினுக்கு அணியாய் ஆன்ற பொருள் தந்து புலத்திரராகி அவியகத் துறைகள் தாங்கி ஐந்தணை நெறியளாவிச் சவியுறத் தெளிந்து தன்னென்றொழுக்கமும் தழுவிச் சான்றோர் கவியெனக் கிடந்ததும் ஆகிய கோதாவரி என்னும் புண்ணிய நதி தீரத்தைச் சென்றடைந்தார். தமக்குரிய வாசஸ்தலமாகக் கருதினார். யாக்ஞவல்க்யபுரம் என்ற ஒரு நகரத்தை உண்டு பண்ணினார். அங்கேயே வசித்து வரலானார். மார்கண்டேயர்,கன்வர், மாந்தி அந்தணர் முதலிய பல மகரிஷிகள் யாக்ஞவல்க்யரிடம் வேதம் முதலியவற்றை அத்தியனம் செய்து வந்தார்கள். தொடரும் நிகழ்வு.